தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் உள்ளங்களில் வாழுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, நன்றி அப்பா. அன்பின் இரக்கத்தால், ஆளுகையின் வல்லமையினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பராமரிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. நீர் வாழுகிறீர், வாழ்ந்து கொண்டிருக்கிறீர், வாழ்வின் அர்த்தத்தை எங்கள் ஒவ்வொருவரையும் காண செய்கின்றீர் என்று நாங்கள் நிறைவாய் உணர்ந்து கொள்ள புதிய நாள் முழுவதும் புதிய ஆசீர்வாதங்களால் நிரப்பினீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறியதைப் போல எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் அற்புதங்களை செய்தீரே, அதிசயங்களை செய்தீரே, குணமாக்குதலை ஏற்படுத்தினீரே. அப்பா, நாங்கள் நலமடைந்து ஆசீர்வாதமாயிருக்க உம்முடைய அன்பின் கரம் எங்களோடு இருந்ததே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் பாதுகாத்தீரே, நன்றி அப்பா. ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்க செய்தீரே, நன்றி. உற்சாகமாய் ஊக்கமாய் வழிநடத்தினீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம். பகல் முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால் நிரப்பி ஆசீர்வதித்தீரே அப்பா. இரவிலே உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களோடு இருப்பதாக, உம்முடைய ஆற்றலான கரம் எங்கள் வாழ்வை திடப்படுத்துவதாக, உம்முடைய பரிசுத்தமான கிருபை எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவதாக. இரவு எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் இரவாய் மாறுவதாக. மன நிம்மதியோடு மன நிறைவோடு நாங்கள் உறங்கி அதிகாலையிலே உம்மை தேடுகிறவர்களாக எங்கள் உள்ளமும் இல்லமும் ஆயத்தமாய் இருப்பதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.